மேலும் இந்த விழாவிலே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாவலன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா ராஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இரண்டு அணி தலைவர்களுக்கு ஒரு அறிவிப்பு. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இப்பொழுது இந்த போட்டி அறிமுகம் காண உள்ளது.
இதனைத் தொடர்ந்து Om Muruga catering Kovai VKL brothers A. ஆட்டம் முடியும் போது ரெடி ஆகிக்கணும்னா முடிஞ்ச உடனே வரணும். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கவிதக்கா உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி நிற்கும் போது ரெண்டு டீமும் க்ளோஸாக அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்டு.
பிரபண்ணா பிரபண்ணா இங்க இங்க பெஞ்ச் கோட்ல சார் ரெண்டு கூட தண்ணி கொண்டு கொடுங்க. தண்ணி இல்லை இங்க.
ஓகே ஓகே ஓகே
ஓகே.
அறிமுகம் காணப்படுகிறது. தமிழகத்தின் தர சிறந்த அணியான PKR Gopi அறிமுகம் காணும் நல்ல உள்ளங்கள் திரு ஆறுமுகம், திரு ஏசுதாஸ், திரு பால்ராஜ் மற்றும் செந்தில்குமார் TNEB.
இதனைத் தொடர்ந்து Om Muruga catering Kovai VKL brothers A. Ready ஆயிருங்க, மேட்ச் முடியும் போது.
இப்பொழுது பொன்னாடி பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இப்பொழுது ஆறுமுகம் அண்ணன் அவர்களுக்கு எங்களது வெள்ளகோவில் SPORTS அகாடமி துணை செயலாளர் வேலுமுருகன் பொன்னாடி பொருத்தி கௌரவிப்பார்.
காலை வணக்கம் நண்பர்களே. பாய்ஸ் மேட்ச் நைட்டே ஸ்டார்ட் ஆயிருச்சு இன்னொரு கிரவுண்டில். அது வந்து ஓப்பன் கிரவுண்டு, செட்டு கிடையாது, மேட்டு தான். அங்கே மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயிட்டு இருக்குது.
அடுத்ததாக திரு ஏசுதாஸ் அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS கிளப் சேர்ந்த செந்தில்குமார் மாமா அவர்கள் பொன்னாடி பொருத்தி கௌரவிப்பார்.
ஸோ லைவ் வந்து ஒரு கிரவுண்டு இங்கே மட்டும் தான் பண்ணுறோம். கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாய்ஸ் மேட்ச் இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் தான் லைவ்ல வரும். அந்த கிரவுண்டில் போகிறது லைவ் வராது நண்பர்களே, சாரி.
குமார் மலை வெற்றி பெற்றது.
ஏன்னா ஒரு கிரவுண்டு மட்டும் தான் லைவ் பண்ணுறோம்.
அடுத்ததாக பால்ராஜ் சித்தப்பா அவர்களுக்கு வேலுமுருகன் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடி போட்டி கௌரவிப்பார். இப்பொழுது போட்டி நடுவர் ஒப்படைப்பு. நன்றி.
Om Muruga catering Kovai VKL brothers A. விரைவாக ஆடுகளத்துக்கு வாங்கண்ணா. Om Murugan catering Kovai VKL brothers A விரைவாக ஆடுகளத்துக்கு தெரிவிக்கப்படுகிறது.
ஏதோ ஒரு டீம் பக்கம் வைடா. சும்மா அப்படியே ஒரு டீம் பக்கம் வை, வெறும் கிரவுண்டை காமிக்க.
அதனைத் தொடர்ந்து PK sports
சும்மா அப்படியே அந்த பக்கம் வை.
Chedanpettai.
Blue Star A Vellakovil. அதனைத் தொடர்ந்து மூவர் அயல் முடுங்காலூர் ப்ளூ ஸ்டார் பி வெள்ளகோவில்.
அடுத்த போட்டி
அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அகாடமி திருச்சி PBFA K Paramathi. அதனைத் தொடர்ந்து டிடிஜே கல்லூரி சென்னை CSC Kovai. அதனைத் தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர் BPF B K Paramathi. Omuruga catering Kovai VKR brothers விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. VKR brothers ஏ வந்துட்டாங்க ஆடுகளத்துக்கு. ஓமுருகா கேட்டரிங் கோவை சீக்கிரம் வாங்கண்ணா. உங்க ஆப்போனன்ட் VKR brothers ஏ வந்துட்டாங்க. Omuruga catering Kovai VKR brothers A வந்துட்டாங்க ஆடுகளத்துக்கு. விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சார் டீம் வந்துட்டாங்க சார். சார்
ஆல் அவுட்டா?
இதனை தொடர்ந்து PK sports Salarpettai Blue Star A Vellakovil. இதனை தொடர்ந்து அடுத்த ரவுண்ட் நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா ஆட்டம் முடிந்தவுடன் நீங்க ஆடுகளத்துக்கு வர மாதிரி இருக்கும்.
Toss win by Vellakovil, choice right.
PKR காலேஜை பொறுத்தளவில் வருஷம் வருஷம் பிளேயர்ஸ் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது காலேஜ் டீமு. தேர்ட் இயர் முடிக்கிறவங்க வெளியில் போயிட்டாங்கன்னா அடுத்தது நியூ ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே வருவாங்க வருஷம் வருஷம். அதனால் பிளேயர்ஸ் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. ரெகுலராக ஒரே பிளேயர்ஸ் ஆட முடியாது. ஏன்னா இது கிளப்பு கிடையாது, காலேஜி.
இதனை தொடர்ந்து PK sports Velarpettai, blue star A Vellakovil. Ready. அப்படிதானே? இதனை தொடர்ந்து PK sports Jolarpettai, blue star A Vellakovil. Super right. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் 3 கோவை 6 வெற்றி புள்ளிகளும் பிகே டீம் 1 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
பாய்ஸ் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்கள். கண்ணகி நகர் தான் இன்வைட் பண்ணியிருந்தோம் நண்பர்களே. கண்ணகி நகர் வந்து இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நத்தக்கடையூரில் கேஜிஐ காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த காலேஜில் வந்து எஸ்டாட்டுக்கு வந்து ட்ரையல்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை அட்டன் பண்ணுறாங்க. ஒரு சார் தான் சொன்னார், அதை அட்டன் பண்ணுறாங்க, அதனால் வர முடியாதுன்ட்டாங்க.
இதனை தொடர்ந்து PK sports Jolarpettai, blue star A Vellakovil ரெடியா இருக்குன்னா ஆட்டம் முடிஞ்சோடனே வரணும்.
அது இல்லைன்னா கண்டிப்பாக வரேன்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து ட்ரையல்ஸ் இருக்காம இன்னைக்கு திருப்பூர் தான் வந்திருக்காங்க டீமு. திருப்பூரில் தான் இருக்காங்க, காங்கேயத்தில் தான் இருக்காங்க
தம்பி லைன் நம்பர் சமீபா இருக்காப்பா Sanjeev.
Kannagi Nagar team. Boys match live இல்லை நண்பா, ஒரு கிரவுண்டு தான் லைவ். அது வந்து ஓப்பன் ground, set கிடையாது.
அடுத்த போட்டி AVS Salem Avinashi university Kovai.
ஏன்னா வெயில் எல்லாம் மேட்ச் நடக்காது. நைட்ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்திட்டு வெயில் நிறுத்திடுவாங்க.
AVS Salem எதிர்த்து Avinashi university Kovai.
girls match முடிஞ்சதுக்கப்புறம் பாய்ஸ் Match இங்கே நடக்கும். அதுதான் லைவ்ல வரும். ஒரு கிரவுண்டுக்கு மட்டும்தான் live.
இதனை தொடர்ந்து PK Solarpettai blue star A Vellakovil.
Super tackle 2 point.
நான்
அடுத்த போட்டி அழகேசனா ஏவிஎஸ் சேலம். கடைசி 4 நிமிட ஆட்டம். PKR 22. அழகான கால் கேட்ச் மிக லாபமாக பிடித்தார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி PKR அணியினருக்கு 23-3. அடுத்த போட்டி ஏவிஎஸ் சேலம் எதிர்த்து அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி கோவை.
சரவணன் வணக்கம் பிரதர், வணக்கம். வெங்கட் நந்து வணக்கம். துரை சிங்கம் வந்துகிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்தது. பட் டீம் கன்ஃபார்மாக வந்துட்டாங்களான்னு தெரியல. பாய்ஸ் டீம் லிஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், பட் போஸ்ட் போடலை. ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சதுனால நிறைய அடிச்சு அடிச்சு வச்சுருக்காங்க, நீட்டாக இல்லை, அதனால் போடலை. பட் நிறைய டீம்
நான்
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
வந்திருக்கிறாங்க.
Solarpettai blue star A Vellakovil.
Kattakudi வந்திருக்கிறாங்க, செவன் லைன்ஸ் வந்திருக்கிறாங்க, நிறைய டீம் வந்திருக்கிறாங்க. துரைசிங்கம் வந்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, மார்னிங் தான் சொன்னாங்க.
ஆட்டம் இடைவேளையின் போது ஓமுகா கேட்டரிங் கோவை 10 வெற்றி புள்ளிகளும் PK brothers ஏ 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்.
கண்ணகி நகரை பற்றி இப்போ தானே சொன்னேன். கண்ணகி நகர் இல்லை, அவங்க வந்து காங்கேயம் கேஜே காலேஜில் வந்து எஸ்டார்ட் ட்ரையல்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, அங்கே அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இங்கே வரல.
தம்பி ஐநகர் கோபால்
பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், லீக் பிக்சர்ஸ் போஸ்ட் போட்டிருக்கிறேன்.
சிவசக்தி
4 பால் பிரிச்சிருக்காங்க, 3 3 டீமாக மொத்தம் 12 மேட்ச் நடக்கும். இது மூணாவது மேட்ச்சு. மூணாவது பால் சி பாலு list போட்டிருக்கேன் பார்த்துங்க.
ஓமுருகா கேட்டரிங் 10, PK brothers 5. இடைப்பட்ட புள்ளி 5.
கடைசி 2 நிமிடம். அடுத்த போட்டி AVS Salem,
எஸ்டாட்டுங்கிறது வந்து ஒரு government hostel.
AVS Salem Avinashilingam university.
அதில் வந்து ட்ரையல்ஸ் வச்சு எடுப்பாங்க. அதில் செலக்ட் ஆகிற பிளேயர்ஸுக்கு வந்து அவங்களே ஹாஸ்டலு, ஃபுட்டு எல்லாம் கொடுத்து படிக்கிறதும் அங்கேயே படிச்சுக்கலாம், practice எல்லாமே அங்கேயே.
நான் PK sports Solarpettai blue star A Vellakovil. நான் ரெடியா இருந்தா
இப்போ காலேஜில் எப்படி ட்ரையல்ஸ் வச்சு எடுக்கிறாங்க ப்ரைவேட் காலேஜில், இப்போ கற்பகம், விவேகானந்தா, PKR அதே மாதிரி தான் ஏவிஎஸ் காலேஜ் எல்லாம் டீமில் பிளேயர் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி எஸ்டாட்டுங்கிறது வந்து கவர்மெண்ட்டு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
எஸ்டாட் ஹாஸ்டலில் 12th வரைக்கும் படிக்கலாம்,
நான் PK sports Solarpettai blue star A Vellakovil ரெடியா இருந்தா மேட்ச் முடியும் போது.
எல்லா SPORTS க்கும் எடுப்பாங்க. KABADDI க்கு வந்து இன்றைக்கி ட்ரையல்ஸ் நடக்குது நத்தக்கடையூர் கேஜிஐ காலேஜில்.
கடைசி 1 நிமிடம். அடுத்த போட்டி AVS Salem versus Avinashilingam university Kovai. இன்னும் 1 நிமிடம் மட்டும் உள்ளது.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அழகேசனா டீம் சீக்கிரம் முடிஞ்சுவாங்க.
நான் PK sports Solarpettai blue star A Vellakovil. நான் ஒவ்வொரு நிமிஷமும் ரவுண்டு சொல்லிட்டு இருக்கேன்னா மேட்ச் முடிஞ்ச உடனே ஆடுகளத்துக்கு வர மாதிரி பாருங்க.
இல்லை அந்த ட்ரையல்ஸ் நண்பா, ட்ரையல்ஸ் நடக்கிறதுக்கெல்லாம் வந்து அலௌடு இல்லை நண்பா.
வந்து மேட்சாக நடக்காது.
ஓமுருகா கேட்டரிங் கோவை 15 VK brothers ஏ 6.
ஒரு ஒரு ரைடு பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு 5 5 ரைடா 3 ரைடு அந்த மாதிரி கொடுத்து அவங்களோட ஸ்கில்ஸ் பார்ப்பாங்க.
இடைப்பட்ட புள்ளி 9.